அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் லிசானி யஃப்கஹு கௌலி. Welcome to my Ramiz View channel. இன்னைக்கான வீடியோவில் நீங்கள் ஒரு செயலை செய்துவிட்டு அதற்காக பெருமை அடித்துக் கொள்பவர்களாக இருந்தால் உங்களுக்காகத்தான் இன்றைய பதிவு. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொர்க்கத்தில் படைத்து அங்கிருக்கக்கூடிய தேவதைகள் வானவர்கள் அனைத்தையும் ஆதமுக்கு சஜிதா செய்யுங்கள் என்று அல்லாஹு தஆலா கட்டளையிட்ட போது இவை அனைத்தும் ஆதமுக்கு சஜிதா செய்தது ஷைத்தானை தவிர. ஷைத்தான் பெருமையடித்து கொண்டான். நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், ஒரு மண்ணால் படைக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு நான் எவ்வாறு சஜிதா செய்ய வேண்டும் என்று பெருமையடித்து கொண்டான். போது அல்லாஹு தாலா இந்த ஒரு வசனத்தை கூறுகிறான். அல் குர்ஆன் ஏழாவது அத்தியாயம் பதிமூன்றாவது வசனத்திலே, இதிலிருந்து நீ இறங்கிவிடு, நீ பெருமை கொள்வதற்கு இங்கே இடமில்லை, ஆதலால் இங்கிருந்து நீ வெளியேறு, நிச்சயமாக நீ சிறுமை அடைந்தோரில் ஒருவனாகிவிட்டாய் என்று அல்லாஹு தஆலா ஷைத்தானை பார்த்து நீ பெருமை அடித்து கொண்டதால் இங்கிருந்து வெளியேறு என்று கூறி ஷைத்தானை சுரகத்தை விட்டே வெளியேற்றிவிட்டான். அதே போல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இன்னொரு வசனத்தையும் கூறியிருக்கிறான். இந்த வசனம் அல் குர்ஆன் பதினாறாவது அத்தியாயம் இருபத்தி மூன்றாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. சந்தேகமின்றி அவர்கள் மறைத்து வைத்திருப்பதையும் அவர்கள் பகிரங்கப்படுத்துவதையும் அல்லாஹ் நிச்சயமாக அறிவான். ஆணவம் கொண்டு பெருமையடிப்பவர்களை அவன் நிச்சயமாக நேசிப்பதில்லை என்று இந்த ஒரு வசனத்தை அல்லாஹு தலாவே கூறுகிறான். அல்லாஹு தலா ஆணவம் கொண்டிருப்பவர்களையும் பெருமையடித்து கொண்டிருப்பவர்களையும் அவன் நேசிப்பதில்லை என்று இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தெரியப்படுத்துகிறான். அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று பண்புகளை கூறி இந்த மூன்று பண்புகள் இருக்கக்கூடியவர்களை அல்லாஹு தலா சொர்க்கத்தில் நுழைவிக்க மாட்டான் என்று கூறியிருக்கிறார்கள். அதில் முதலாவது பண்பாக பெருமையடிப்பவர்களை அல்லாஹு தலா சொர்க்கத்தில் நுழைவிக்க மாட்டார்கள் என்று கூறுகிறார்கள். மேலும் இன்னொரு ஹதீஸ் முஸ்லிம் என்ற நூலில் நூற்றி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. இதனை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். தமது உள்ளத்தில் கடுகளவு இறை நம்பிக்கையுள்ள எவரும் நரகத்தில் நுழைய மாட்டார்கள். அதே போல தமது உள்ளத்தில் கடுகளவு ஆணவம் உள்ள எவரும் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
நம் மனதில் கடுகளவு இறை நம்பிக்கை இருந்தால் கூட அல்லாஹு தஆலா நமக்கு சொர்க்கத்தை வழங்குவான். அதே போல நமது மனதில் கடுகளவு ஆணவமும் பெருமையும் இருந்தால் அல்லாஹு தஆலா நமக்கு சொர்க்கத்தையே தடை செய்து விடுவான். அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் இந்த பெருமையிலிருந்து பாதுகாக்க வேண்டும்.
பயனுள்ள விஷயத்தை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதை தெரிந்து கொண்டு பலனடைவார்கள். அதற்கான நன்மைகளை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் வழங்குவான். இன்னும் நம்மளுடைய Ramiz View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த நன்மையான விஷயங்களை நீங்கள் உடனே தெரிந்து கொண்டு பலனடைய முடியும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.